பிரியமானவர்களே, ஏசாமி நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஏசாமி உங்க மேல எவ்வளோ பாசமா இருக்கிறான்னு பார்ப்போம். அப்போஸ்தலர் 28ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலிருந்து, விஷப்பூச்சி அவன் கையிலே தொங்குகிறதை அந்நியராகிய அந்த தீவார் கண்டபோது, இந்த மனுஷன் கொலைபாதகன், இதற்கு சந்தேகமே இல்லை, இவன் சமுத்திரத்துக்கு தப்பி வந்தும் பலியானது இவனை பிழைக்க ஒட்டவில்லை என்று தங்களுக்குள்ளே சொல்லி கொண்டார்கள். இதிலே ஒரு சம்பவம், பவுல் சொல்லி ஆண்டவருடைய ஊழியத்தை செய்த ஒரு தேவ மனுஷனுக்கு நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. பிரியமானவர்களே, இதில் பவுல்ங்கிற அந்த ஆண்டவருடைய ஊழியம் செய்கிற அந்த பக்தன் ஒரு சமுத்திரத்திலே, ஒரு கடலிலே, ஒரு கொந்தளிப்பிலே மறிக்கிற நிலைமையிலே ஆண்டவர் அவரை உயிரை தப்பி ஒரு தீவுக்கு அழைத்து வந்தார் என்று இதற்கு முன்னாடி உள்ள வசனங்களை சொல்றது. அந்த தீவில வந்தபோது அந்த தீவிலே குளிர் காய்ந்து குளிருக்காக அநேக விறகுகளை பொறுக்கி அந்த இடத்துல எல்லாரும் அந்த ஒரு சிறிய தீவு, அந்த தீவில் இருக்கிற புதிய ஜனங்கள், இந்த பவுலும் பவுலோடு கூட வந்த மற்ற ஜனங்களும் சேர்ந்து அந்த தீவிலே உட்கார்ந்து அந்த குளிர் காய்ந்து கொண்டிருக்கும் போது அதில் இருக்கிற ஒரு விறகுகளிலிருந்து ஒரு விஷ பூச்சி வெளியே வந்து அது அந்த பவுலுடைய கையை கடித்தது என்று வசனம் சொல்லுது. அப்ப இதை பார்க்கிற மற்றவங்கெல்லாம், இந்த மனுஷன் வந்து இந்த தீவுல இருக்கிற புதிய ஜனங்கள், ஒரு கொலைபாதகன், என்ன பாவம் பண்ணாரோ, கடல்ல இருந்து அந்த அலையிலையும் கொந்தளிப்பும் தப்பி வந்தும் இப்ப இந்த தீவுல வந்து இருக்கும்போது தீவுக்குள்ள அந்த விறகுல இருந்து அந்த பாம்பு வந்து இந்த மனுஷனை மட்டும் கடிக்குதேன்னு சொல்லி அவங்க எல்லாம் அந்த மனுஷன் மேல, அந்த பவுல் மேல ஒரு கொலை குற்றத்தை சாட்டுறாங்க. இதை பவுல் கேட்டுக்கொண்டே இருக்கிறார் பிரியமானவர்களே. ஆனால் இவர் உண்மையாக தேவனுடைய மனுஷன். பவுல் முன்னாடி இருக்கிற வசனங்கள்ல அவர் தன்னை பற்றி சொல்லும்போது, நான் அல்ல, என்னில் வாசம் பண்ணுகிற கிறிஸ்துவே என்று ஆண்டவரை அவ்வளவு மகிமைப்படுத்தி தன்னை தாழ்த்தி ஆண்டவருடைய வேலையை செய்த ஒரு நல்ல தேவ பக்தன். ஆனால் மனுஷர்கள் அவரை பார்க்கும்போது, அவருடைய போராட்டங்களை, அவருடைய சூழ்நிலைகளை பார்க்கும்போது, என்ன பாவம் பண்ணாரோ, ஏன் இவளுக்கு இதெல்லாம் நேருது அப்படின்னு சொல்லி அவரை ஒரு பரிதாபமாக, ஒரு பாவியாக ஒரு பார்த்த சூழ்நிலை. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறவங்களோடு கூட ஆண்டவர் என்று பேசி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் ஆண்டவருக்காய் நிற்கிற தேவ பிள்ளையாக இருக்கலாம், ஆண்டவருக்காக ஜெபிக்கிற பிள்ளையாக, ஊழியம் செய்கிறவர்களாய் நீங்கள் காணப்படலாம். ஆனால் அதற்கேற்ற ஒரு பலன் இல்லாதபடி இந்த நாட்களிலே நீங்கள் பல போராட்டங்களை சந்தித்து போய் கொண்டிருக்கலாம். அதனால் உங்களை பார்க்கிற ஜனங்கள், உங்களோடு இருக்கிறவர்கள், உங்கள் குடும்பத்தார் கூட நீ என்ன பாவம் பண்ணியோ, ஏன் உனக்கு இப்படி தெய்வம் அப்படி தண்டிக்கிறாரு, ஏன் உனக்கு இப்படி, எங்க நாங்கள்லாம் நல்லா இருக்கோம், நீ ஏன் இப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் கடந்து போறேன்னு சொல்லி உங்களை ஒரு குற்றப்படுத்துகிற நிலைமையிலே உங்களை இன்றைக்கு பேசி கொண்டிருக்கலாம். அதனால் கூட நீ இந்த நாட்களில் சோர்ந்து போய் காணப்பட்டிருக்கலாம். நான் ஆண்டவர் சமூகத்தில் என்னை தாழ்த்தி இருக்கிறேனே, நான் ஆண்டவருக்கானே உண்மையாய் என் மனதார ஆண்டவருடைய வேலையை செய்து வருகிறேன், ஏன் மற்றவர்கள் எல்லாம் நல்லா இருக்கிறார்கள், எனக்கு ஏன் இந்த மாறி மாறி இந்த போராட்டத்தின் சூழ்நிலையிலே இந்த கடுமையான பாதையில் நான் கடந்து போகிறேன், என்னை பார்க்கிறவெல்லாம் ஏளனமாக என்னை பார்க்கிறார்களே என்று சொல்லி எனக்கு இந்த நாட்கள் கேள்வியோடு கூட இதை பார்த்து கொண்டிருக்கலாம் என்று இந்த வார்த்தையின் மூலம் ஆண்டவர் அவங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அடுத்து என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். அடுத்த வசனம் அழகாக சொல்கிறது, ஒரு சேதமும் அவனுக்கு வரவில்லை என்று. பாருங்களேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது என்று வசனம் சொல்கிறது. எவ்வளோ சாவுக்கேதுவான யாதொன்றை நீங்கள் குடித்தாலும் கூட உங்களுக்கு சேதம் இல்லை என்று ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறவர்களை குறித்து ஆண்டவர் உங்களுக்கு சொல்லியிருக்கிறார். பாருங்களேன், ஆண்டவர் அந்த உடைய வரத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, இன்று பல போராட்டங்களை கூட நீங்கள் கலந்து போயிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் என்று உங்களோடு கூட தெளிவாக பேசுகிறார், ஒரு சேதமும் உங்களுக்கு வராது என்று. பயந்துருக்கிறீங்களா? இன்னைக்கு பல போராட்டத்தில் போகிறேனே, எல்லாரும் என்னை ஏளனமாக பார்க்குறாங்களே, ஏளனமாக என்னை பேசுகிறாங்களே, இதற்கு முடிவு என்ன என்று யோசிக்கிறீங்க. ஒரு சேதமும் உங்களையோ உங்கள் குடும்பத்தையோ உங்களுக்குரிய எந்த ஒன்றையும் அணுகுவதில்லை. இது ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, வானத்திலும் பூமியிலும் ஆண்டவர் உங்களுக்கு சகல அதிகாரம் கொடுத்திருக்கிறார். இந்த இடத்துல பவுலை பற்றி சொல்லும்போது அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டான் என்று. எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தில் எதிர்த்து நில்லுங்கள் என்று உங்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா சூழ்நிலையும் இன்று இயேசுவின் நாமத்தை சொல்லி எதிர்த்து நில்லுங்கள். சாத்தானை நீங்கள் எதிர்த்து நிற்கும் போது அவன் உங்களை விட்டு, பிசாசு உங்களை விட்டு ஓடி போவான் என்று வசனம் சொல்லுகிறார். அவருடைய நாமத்தை இயேசு என்ற நாமத்தை சொல்லி எதிர்த்து நில்லு, ஒரு சேதம் உங்களுக்கு வராதபடி ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார். அடுத்து என்ன நடந்தது தெரியுமா? அடுத்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, அவனுக்கு வீக்கம் கொண்டு அல்லது அவன் சடுதியாய் விழுந்து சாவான் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். நெடு நேரமாய் பார்த்து கொண்டிருந்தும் ஒரு சேதமும் அவனுக்கு வராததை கண்டபோது வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லி கொண்டார்கள். பாருங்க, அதே ஜனங்கள் யாரெல்லாம் இவனை கொலைபாதகன்னு சொன்னாங்களோ, இவனை குற்றப்படுத்தினார்களோ, இவனை பழி சொல் சொன்னாங்களோ, அதே ஜனங்களுக்கு வேறு சிந்தை வரும்படியாய் ஆண்டவனுடைய சூழ்நிலையை மாற்றுறார். இப்போ என்ன சொல்றாங்க? சடுதியாக செத்து போயிடுவாரு, வீக்கம் வந்துடும், என்ன மாதிரி செஞ்சிரும்னு பார்த்துக்கிட்டு இருந்தவங்க ஒரு சேதமும் அவருக்கு வராதை பார்த்து இவர் தேவன், கடவுள் அப்படிங்கிற அளவில் அவரை பேசுகிறாங்க. பாருங்களேன், அந்த பவுலோடு இருந்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிறார் ஆண்டவர். உங்களை பெயர் சொல்லி அழைத்த தேவன் உங்களை கைவிட மாட்டார் என்று ஆண்டவர் என் கூட இல்லையா என்று கைவிட்டாரா, நான் தனிமையில் இருக்கிறான்னு சூழ்நிலை இருக்கிறீங்களே. பாருங்கள், எந்த ஜனங்கள்லாம் உங்களை பார்த்து பேசுகிறாங்களோ உங்களுக்கு உண்மை கர்த்தர் வேறு சிந்தையை உங்களுக்கு கொடுத்து கடவுள்பா, கடவுள் உங்க கூட இருக்கிறார் என்று சொல்லுகிற அளவிலே ஆண்டவர் உங்களை உயர்த்த போகிறார். அதை நீங்கள் பார்க்க போறீங்க. அடுத்து அது மாத்திரமில்லை, அடுத்து என்ன நடந்தது என்று பார்ப்போம். தீவுக்கு முதலாளாகிய புலியோ என்னும் பேர் கொண்டவனுடைய நிலங்கள் அந்த இடத்துக்கு சமீபமாக இருந்தது.
அவன் எங்களை ஏற்றுக்கொண்டு 3 நாள் பட்சமாக விசாரித்தான். பாருங்க, அந்த தீவுக்கு முதலாளி இவங்களை அந்த பவுலுக்கு ஒரு சேதம் வராததை பார்த்து அவரை ஏற்றுக்கொண்டு 3 நாள் விசாரிக்கிறான். பட்சமாக விசாரித்தான். ரொம்ப அன்பாக உபசரித்து பார்க்குறாரு. பாருங்களேன், 3 நாள் கூட வச்சிருந்தாரு. எவ்வளோ ஆச்சரியமான விஷயம், எவ்வளோ மரியாதையை கொடுக்குறாங்க பாருங்களேன். அதுக்கு மாத்திரம் இல்லை, அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அவளுடைய தகப்பன் ஜுரத்தினாலும் இரத்த பேதினாலும் வருத்தப்பட்டு கிடந்தான். பவுல் அவனிடத்திற்கு போய் ஜெபம் பண்ணி அவன் மேல் கைகளை வைத்து அவனை குணமாக்கினான். அந்த முதலாளியோடைய அப்பா ரொம்ப பலவீனப்பட்டு இருந்தாராம். பவுல் அங்கே போய் ஜெபம் பண்ணி அவன் மேலே கைகளை வைத்த போது அவர் குணமானதை பார்க்குறாங்க. ஒரு அற்புதம் அந்த இடத்துல நடக்குது. எல்லா ஜனங்களுக்கும் இன்னும் பவுல் மேலே இருக்க மரியாதை கொடுது. இந்த ஆண்டவர் உங்களோடு இதோடு விட்டுக்கிட மாட்டார். இன்னைக்கு சோர்ந்து போயிருக்கிறீங்களா, இதில் ஒரு சேதம் வராதபடி உங்களை பாதுகாத்து, அது மாத்திரமல்ல உங்களுடைய ஊழியத்திலே உங்கள் வேலைக்காரியங்களை ஆண்டவர் உங்களுக்கு வரங்களையும் வல்லமையும் கொடுக்க போகிறார். அநேக ஜனங்கள் உங்களை பார்த்து பயப்படும்படியாய் உங்களுக்கு இன்னும் மரியாதை அதிகமாய் செலுத்தும்படியாய் ஆண்டவர் உங்களை உயர்த்த போகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். அதுக்கு அடுத்த நாள் வசனத்தை பார்த்தீங்கன்னா, இது நடந்த பின்பு தீவில இருந்த மற்ற வியாதிக்காரர் வந்து குணமாக்கப்பட்டார்கள். பாருங்க, அப்பா அந்த முதலாளியோட அப்பா மட்டும் இல்லை, அவங்களுக்கு சுகம் கிடைச்சோன்னே மற்ற எங்கெங்க வியாதியோடு இருக்கிறாங்களோ எல்லாரும் வந்து பவுல் ஜெபிக்கும் போது சுகம் பெற்றார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. பாருங்களேன், அநேகருக்கு ஆசீர்வாதமாய், அநேக ஜனங்களுக்கு ஆசீர்வாத வாய்க்காலாய் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிறார். அந்த போராட்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகுது. மிகப்பெரிய ஆசீர்வாதமாய் நீங்கள் வாழப்போகிறீர்கள். சோர்ந்து போக வேண்டாம் பிரியமானவர்களே. அடுத்த வசனம் சொல்கிறது, அவர்கள் எங்களுக்கு அநேக மரியாதை செய்து நாங்கள் கப்பல் ஏறி போகிற போது எங்களுக்கு தேவையான எல்லாம் ஏற்றினார்கள். பாருங்க, என்னென்ன தேவையோ அநேக மரியாதை செய்து தேவையானது எல்லாம் கொடுத்து அனுப்புறாங்க. கொலை பாதகன்னு சொன்னவங்க, இவரை மதிக்காதவங்க இப்போ பார்த்தீங்கன்னா அநேக மரியாதைகளை செய்து உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கொடுத்து அவங்கள வழி அனுப்புகிறாங்க. எவ்வளோ பாசமாக அந்த ஜனங்கள் ஆயிட்டாங்க பார்த்தீங்களா? இன்றைக்கி விரோதமாக இருக்கிற எல்லா ஜனங்களும் உங்கள் பட்சத்தில் வருவாங்க, உங்கள் மேலே மரியாதையாக இருப்பாங்க, உங்கள் மேல் பாசமாக இருப்பாங்க, உங்களை ஏற்றுக்கொள்வாங்க. அதை ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போகிறார். அந்த உயர்வை ஆண்டவர் உங்களுக்கு தக போகிறார். உங்களுடைய பாதையில் இன்றைக்கி சோர்ந்து போயிருக்கிறீங்களா? ஆண்டவருடைய வரங்களினால் வல்லமையினால் உங்களை நிரப்ப போகிறார். என்னுடைய ஊழியத்திலே ஒரு முன்னேற்றம் இல்லையே, ஒரு ஆத்துமாக்களை என்னால் ரட்சிக்கப்பட முடியலன்னு சோர்ந்து போயிருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை வசனம் சொல்கிறார், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். நாமத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், இயேசுவின் நாமத்தை சொல்லுங்கள், சோர்ந்து போக வேண்டாம். மிகப்பெரிய ஊழியத்திலே ஒரு உயர்வை பார்க்க போறீங்க. அநேக ஜனங்கள் குணமாக்கப்படுவதையும் ஆண்டவரிடத்துல வருவதையும் நீங்கள் பார்க்க போறீர்கள். ஆண்டவர் உங்களை கொண்டு தான் அதை செய்ய போகிறார். அழைத்த தேவன் அவர் உண்மை உள்ளவர், அவர் மாறவே மாட்டார், உங்களை விட்டு விலக மாட்டார், உங்களை கைவிட மாட்டார். ஆண்டவரிடத்துல எப்பொழுதும் விசுவாசத்தோடு அவருடைய நாமத்தை சொல்லி வேண்ட ஆரம்பிங்கள். எல்லா போராட்டங்களும் மாறி மிகப்பெரிய மரியாதையை அதே ஜனங்களுக்கு முன்பாக ஆண்டவர் உங்களை கொடுத்து உயர்த்தி அழகு பார்ப்பார். நீங்கள் அதை பார்க்க போறீங்க. நம்பிக்கையோடு என்னுடைய கூட சேர்ந்து ஜெபம் பண்றீங்களா?
அன்புள்ள இயேசு சுவாமி, நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளுக்காக இடத்துல வேண்டுகிறோம் சுவாமி. இந்த சூழ்நிலைகளை பார்த்து சோர்ந்து போய் காணப்படுகிற பிள்ளை இடத்துல ஆண்டவரே நீங்கள் பேசின உடைய அன்பான வார்த்தைகளுக்காய் நன்றி அப்பா. ஆண்டவரே பவுலை யார் யாரெல்லாம் சுவாமி ஏளனமாய் பேசி ஆண்டவரே பழி சொல் சொன்னார்களோ அதே ஜனங்களுக்கு முன்பாக என்னை உயர்த்தி வைத்த தேவன், அழகு பார்த்த தேவன், அதே ஜனங்கள் மரியாதை செய்து அதே ஜனங்களுடைய கையினாலே ஆண்டவரை அற்புதத்தை பெரும்படியாக உயர்த்தின தேவன் என்று அப்பா. வேலை காரியங்களிலே ஊழிய காரியங்களிலே ஆண்டவரே ஜனங்களால் அவமதிக்கப்பட்டு பல போராட்டங்களை சந்தித்து ஆண்டவரே நீ சோர்ந்து போயிருக்கிற அந்த பிள்ளைகளிடத்துல நீங்கள் பேசின வார்த்தைகளுக்காக நன்றி. எல்லா சூழ்நிலையிலும் இயேசுவின் நாமத்திலே மாறுகிறதுக்காய் நன்றி அப்பா. அற்புத விடுதலை இந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கிறதுக்காய் நன்றி. ஊழியத்தில் ஒரு பெரிய முன்னேற்றம் வருகிறதுக்காய் நன்றி. நம்முடைய வரங்களினால வல்லமையினால இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் புது அபிஷேகத்தில் பிள்ளை நிரப்புகிறதுக்காய் நன்றி அப்பா. ஆண்டவரே சுகமாக்குற வல்லமை இறங்கட்டும் அப்பா. யார் மேலே கைகளை வைக்கிறார்களோ, யாருக்கு தேவ வார்த்தை சொல்லுகிறார்களோ, ஜனங்கள் அற்புத சுகம் பெறட்டும் அப்பா. ஆண்டவரே ஜனங்களை அந்த ஊழியத்தில் ஆண்டவர் அநேகர் ஆண்டவரே கர்த்தரே தேவன் என்று வருவதை பிள்ளைகள் கண்ணார காணட்டும் அப்பா. நிறைய பெரிய உயர்வுக்கு நேராக நடத்த போறதுக்காக நன்றி. இந்த பிள்ளைகள் மூலம் உங்க நாம மகிமைப்பட போறதுக்காக நன்றி. ஊழியத்தில் உயர்வை கொடுக்கறதுக்காக நன்றி. விருத்தியை கொடுக்கறதுக்காக நன்றி அப்பா. இந்த வல்ல நாம மகிமைப்பட்டு இயேசுவின் நாமத்துல வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென்.